ஒரு குடும்பத்தில் வந்து பெண்கள் வந்து அழுதுகிட்டு அவமரியாதை படுத்தப்பட்டு காசு அவங்கள துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் வந்து லட்சுமி தேவி, அந்த கிரக லட்சுமி நீங்கள் தான். எல்லா விஷயத்தையும் சீர்தூக்கி பார்த்து சந்தோஷமாக குடும்பத்தை வழி நடத்தக்கூடிய தகுதிகளெல்லாம் உங்களுக்கு வர வச்சுக்கோங்க. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி 21ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 வியாழக்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் 7:14க்கு, சூரியாஸ்தமனம் 7:18க்கு. இன்றைய திதி தேய்பிறை திரியோதசி. தேய்பிறை திரியோதசி இன்று மதியம் 3:15க்கு முடிவடைந்து சதுர்த்தசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் பூசம். பூசம் நட்சத்திரம் ஆங்கில தேதியின் முறைப்படி 22ஆம் தேதி அதிகாலை 2:39க்கு முடிவடைந்து ஆயிலியம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் அமிர்த யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 11:45 மதியம் 1:16 வரை. அதன் பிறகு மாலை வேளை 5:47 7:18 வரை. ராகு கால நேரம் மதியம் 2:46 4:17 வரை. யமகண்ட நேரம் காலை 7:13 8:44 வரை. கூலிகன் காலை 10:14 11:45 வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இவர்களுக்கு எதிர்வருகின்ற அதாவது 23ஆம் தேதி சந்திராஷ்டமம் அதிகாலை 2:46க்கு முடிவடையும். இன்றைய விசேஷம் மாத சிவராத்திரி. இன்றைய ராசி பலன் மேஷ ராசிக்கு இன்று அனுகூலமாக இருக்கிறது. ரிஷப ராசிக்கு வெற்றி, மிதுன ராசிக்கு பகை, கடக ராசிக்கு புகழ், சிம்ம ராசிக்கு மகிழ்ச்சி, கன்னி ராசிக்கு பாராட்டு, துலாம் ராசிக்கு மேன்மை, விருச்சக ராசிக்கு ஆளுமை, தனு ராசிக்கு இன்பம், மகர ராசிக்கு தேர்ச்சி, கும்ப ராசிக்கு நன்மை, மீன ராசிக்கு முயற்சி. இந்த இந்த இன்னைக்கு வந்து நம்ம வியாழக்கிழமை ஆளுங்கிரகம் குருவை பற்றி கொஞ்சம் பேச போகிறோம், சரிங்களா? இப்போ குரு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பயிற்சி ஆவார். அவர் நீண்ட நாள் ஒரு ராசியில் ஒரு வருஷத்துக்கு அவர் இருப்பார். அதனால் குருவோட பலன்களை பற்றி நம்ம படிக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் அது நீண்ட நாட்களுக்கு அவர் அங்கே ஒரு வருஷத்துக்கு இருக்கிற வரைக்கும் அந்த பலன்கள் தான் நமக்கு இருக்கும். ஸோ நம்ம அடிக்கடி அது படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. குரு வந்து எல்லாருக்குமே சுபர் அவரு குரு.
குரு அருள் இல்லையே திருவருள் இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்ம அனைவரும் குரு அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு காரியத்தை நம்ம வெற்றிகரமாக முடிக்கணும், இல்லை ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறவங்க தான் குரு. எந்த விஷயமாக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் சரி, உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, எந்த கலையாக இருந்தாலும் வித்தையாக இருந்தாலும் குருவுக்கு நம்ம செய்யக்கூடிய மரியாதை நாம் செய்தால்தான் அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும். எந்த காரணத்தை கொண்டும் குரு நம்மளுக்கு சொல்லி கற்றுக் கொடுப்பவர்களை அவமானப்படுத்துவதோ இல்லை அவர்களை அவதூறாக பேசுவதோ நம்ம செய்யக்கூடாது. அது நல்லதில்லை. இதை நம்ம மனசில் வச்சுக்கணும். பொதுவாகவே குரு வந்து அவர் எந்தெந்த இடத்துல வந்து அவர் நல்லது செய்வார் அப்படின்னு சொன்னால், ஒரு ராசிக்கு சந்திரன் இருக்கும் இடத்துலேருந்து கணக்கு பண்ணிங்கன்னா 2, 5, 7, 9, 11 அவர் சுப பலன்களும், 1, 3, 4, 6, 8, 10, 12 அவர் அசப பலன்களும் கொடுப்பாரு. ஸோ அப்படி பார்த்தோம்னா மேஷ ராசிக்கு வந்து அவர் 3ஆம் இடத்துல இருக்கார். காரிய தடைகள் நஷ்டம் வரும். அதனால் விஷயங்களை வந்து நல்லா கூர்ந்து கவனித்து நீங்கள் செய்யணும். இந்த ஒரு வருட அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். நஷ்டம் வரும் என்றால் நீங்கள் செலவு செய்யறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யணும். ரிஷபத்திற்கு வந்து பணவரவு நல்லா இருக்குது, அவருக்கு 2ஆம் இடத்துல இருக்குது. மிதுனத்திற்கு வந்து 1. சில விரோதங்கள் தேவையில்லாமல் நம்ம வாய் பேச்சினால யார்கிட்டாச்சும் நம்ம பகை வரக்கூடிய அளவுக்கு ஏதாவது நடக்கும். அது பொருள் அழிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது, சொத்து காரண காரியம் இல்லாமல் சில விஷயங்களை விற்கிறது கொள்றதெல்லாம் அதெல்லாம் கவனத்தில் கொண்டு தான் நீங்கள் செயல்படணும் இந்த வருடம். அப்புறம் வந்து கடகராசிக்கு வந்து அவங்களுக்கு வெளியூர் பயணமும் இருக்கும். மனசு கொஞ்சம் சோகமாக இருக்கும். சோகமான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. சிம்மத்துக்கு வந்து தனலாபம் இருக்குது, சுகம் இருக்குது. கன்னிக்கு வந்து கொஞ்சம் கஷ்ட காலம் தான் அவங்களுக்கு. ஆனால் மற்ற கிரகங்களுடைய அருளால் அவர்கள் நல்லா நல்லா இருப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு 9 கிரகங்களும் சேர்ந்து தான் வேலை செய்யும். ஒரு கிரகம் உடைய பலனை வைத்துக்கொண்டு ஒரு விஷயத்தை நம்ம கணிக்க முடியாது. அதனால தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகங்களின் இருப்பிடத்தை பற்றி அவங்க அந்த அந்த ராசிக்கு நான் சொல்லிட்டு வரேன். கடைசியாக நீங்கள் அதை பார்த்துட்டு அதை கூட்டி கழித்து நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு அதிக பலன் கொடுக்குற கிரகங்கள், நன்மையான பலன் கொடுக்குற கிரகங்களை நன்மை தான் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? மற்றபடியாக சிம்மத்திற்கு தனலாபம், சுகம். கன்னிக்கு வந்து கொஞ்சம் துக்கம் இருக்குது. பார்த்து கவனமாக எல்லா விஷயங்களையும் கவனமாக நீங்கள் செயல்படணும். துலாத்திற்கு 9ல் அதிகாரம், சம்பத்து இருக்குது. அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். விருச்சிகத்துக்கு 8ல் அவங்களுக்கு வந்து சாரீர கஷ்டம் கொஞ்சம் இருக்கும். உடல் உபதைகள் கொஞ்சம் இருக்கும் அவங்களுக்கு. அவங்க மெடிக்கல் செக்கப் இதெல்லாம் பார்த்துக்கிறது நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து எல்லா வகையிலும் அவங்களுக்கு நன்மை இருக்குது.
அடுத்தபடியாக மகர ராசிக்கு வந்து வீண் விவாதங்கள், அவமானங்கள் நேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா 6ஆம் இடத்துல மகர ராசிக்கு குரு 6ஆம் இடத்துல இருக்கார். கும்பத்திற்கு 5ஆம் இடம் லாபம், சௌக்கியம் எல்லாம் அவங்களுக்கும் இருக்குது. மீன ராசிக்கு 4ஆம் இடம். இவர்கள் வந்து 4 கால் பிராணினால் ஏதாவது ஒரு ஆபத்து வரக்கூடிய வாய்ப்புகளும் இவர்களுக்கு இருக்குது. அதனால் இந்த பிராணிகள் இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற விஷயங்களில் ரொம்ப கவனம் தேவை, சரிங்களா? ஸோ இது ஒரு வருடத்திற்கானது. ஸோ நம்ம அடிக்கடி நம்ம குருவை பற்றி திருப்பி திருப்பி நம்ம பார்க்க மாட்டோம். அடுத்த குரு பயிற்சிக்கு பலன்கள் மாறும். ஸோ ஒவ்வொரு கிரகங்களும் 9 கிரகங்களும் நமக்கு வந்து 9 விஷயங்களை கொடுக்குது. அப்போ அதிக நன்மைகள் தருவது நமக்கு நன்மையை செய்யும். அதிக அசுப விஷயங்களை தர்றது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். அவங்கவுங்க தசாபுத்தி நல்லா இருந்தால் எல்லாமே நல்லதாக நடக்கும். இது கோச்சார பலன்கள், சரிங்களா? எந்த குடும்பத்தில் நான் பொதுவாகவே நான் சொல்கிறேனே, ஒரு குடும்பத்தில் வந்து பெண்கள் வந்து அழுதுகிட்டு அவமரியாதை படுத்தப்பட்டு அவங்கள துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் வந்து சந்தோஷம், அதாவது மகாலட்சுமி இருக்க மாட்டான்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? அதனால் அங்கே அந்த குடும்பத்தில் அந்த பெண் பாதிக்கப்படுற ஒரு குடும்பத்தில் ஒரு மனைவியை மதிக்கலையா, இல்லை தாயை மதிக்கப்படலையா, இல்லை ஒரு பாட்டியா, ஒரு பெண்கள் துன்பப்படுத்தப்படக்கூடிய குடும்பத்தில் வந்து நிச்சயமாக செல்வ செழிப்போ நல்ல விஷயங்களோ நடப்பது மிக கடினம். இந்த பெண்கள் வந்து வீட்டில் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு எப்போ பார்த்தாலும் சோகமாக இருக்கிறதெல்லாம் சரியில்லை. ஆனால் அவங்க அப்படி சோகமாக வர அளவுக்கு அங்கே சில விஷயங்கள் நடக்குதுன்னா ஆண்களும் பார்த்துக்கணும். வீட்டில் வந்து பெண்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்களா, அவங்களுக்கு தேவையானகளை நீங்கள் செய்கிறீங்களா, எல்லாம் நீங்கள் பார்க்கணும். உங்களுடைய கவனிப்பு ரொம்ப முக்கியம் இந்த பெண் குழந்தைகளுக்கு, உங்களுடைய மனைவிக்கு, உங்களுடைய தாய்க்கு, பாட்டிமார்கள் இல்லை அத்தைமார்கள் யாராக இருந்தாலும் இந்த பெண்கள் சுபிட்சமாக சந்தோஷமாக இருக்கிற குடும்பத்தில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்புலேருந்து ஆயுள் ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக வரும். அதனால் இதை கொஞ்சம் ஆண்கள் எல்லாம் கவனிச்சுக்கோங்க. நம்ம வீட்டு பெண்கள் எல்லாம் சந்தோஷமாக எப்பவும் இருக்கிற மாதிரி நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு நீங்கள் நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அப்போ தான் நம்ம லட்சுமி தேவி நம்ம வீட்டில் வாசம் செய்வார்கள். அவர் அந்த கடாட்சியம் நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு நான் இங்கே சொல்ல வரேன். என்ன தான் நம்ம பூஜை புனஸ்காரம் எல்லாம் போய் செஞ்சிட்டு இருந்தாலும் வீட்டில் வந்து பெண்கள் அழுதுகிட்டு இருந்தாங்கன்னா அது சரியாக வராது. ஸோ பெண்களே நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் வந்து லட்சுமி தேவி, அந்த கிரக லட்சுமி நீங்கள் தான். எல்லா விஷயத்தையும் சீர்தூக்கி பார்த்து சந்தோஷமாக குடும்பத்தை வழி நடத்தக்கூடிய தகுதிகளெல்லாம் உங்களுக்கு வர வச்சுக்கோங்க. தன்னாலே லட்சுமி தேவி உங்கள் வீட்டை தேடி வருவாள் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.